இந்திரதேவனுக்கு தன்னோட கவசத்தையும் குண்டலத்தையும் தானமா வழங்கிடுறாரு நம்ம கதாநாயகன் கர்ணன். உடலெங்கும் ரத்தத்தோட நடந்து போயிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல நிலை தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. இத குந்தி தேவி பாத்துடுறாங்க. உடனே தன்னோட புதல்வர்களான நகுலன் கிட்டையும் சகாதேவன் கிட்டையும் கர்ணனை காப்பாத்த சொல்லி வேண்டுறாங்க. நகுலனும் சகாதேவனும் என்னதான் கர்ணன் எதிரியா இருந்தாலும் போர்லதான் கர்ணனை தோற்கடிக்கணும்னு, அதுக்காக அவர் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காகவும் கர்ணனை காப்பாத்திடுறாங்க. குருஷேத்திர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அஸ்தினாபுரத்தோட சேனாதிபதியான பிதாமகர் பீஷ்மர் கிட்ட அஸ்தினாபுரத்துக்கு கீழே இருக்கிற வீரர்களும் படைகளும் வந்து தங்களோட ஆயுதங்களை சமர்ப்பிச்சு சேனாதிபதியோட பேச்ச மீற மாட்டோம்னு வாக்கு கொடுத்து சபதம் எடுக்கணும். அதே மாதிரி எல்லா வீரர்களும் படைகளும் வந்து அவர்கிட்ட ஆயுதங்களை சமர்ப்பிச்சிடுறாங்க. ஆனா கர்ணனும் அந்த நிகழ்வுல கலந்துக்கல. அதனால பிதாமகர் பீஷ்மர் தன்னை அவமதிச்சுதான் நினைச்சு கோபம் அடைகிறாரு. என்கிட்ட ஆயுதங்களை சமர்ப்பிக்காத வரைக்கும் இந்த போர்ல பங்கெடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி ஆணையிட்டுடுறாரு. அதனால கர்ணன் தொடக்க கட்டத்துல போர்ல கலந்துக்க முடியாம போயிடுது. போரோட 10வது நாள் பிதாமகர் பீஷ்மர் அர்ஜுனரால அம்பு படுக்கையில வீழ்த்தப்படுறாரு. அதுக்கப்புறமா கர்ணன் அஸ்தினாபுர சேனையோட இணைகிறாரு. போரோட விளைவால ரெண்டு பக்கமும் இழப்புகள் நிறைய ஏற்படுது. ஆனா பாண்டவர்களை நெருங்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அரணா அர்ஜுனனோட புதல்வனான மாவீரன் அபிமன்யு இருக்காரு. அதனால துரியோதனன் அபிமன்யுவை முதல்ல வதைக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாரு. அதனால சக்கர வியூகம் அமைச்சு அதுக்குள்ள அபிமன்யுவை சிக்க வச்சு வதைக்கணும்னு திட்டம் தீட்டுறாங்க. அதே மாதிரி அதை செயல்படுத்துறாங்க. மாவீரனான அபிமன்யு இறுதி வரைக்கும் கடுமையா போர் புரியிறாரு. கடைசியில நிராயுதபாணியா நிக்கிறாரு. இப்பவும் கௌரவர்கள் அபிமன்யுவை தாக்குறாங்க. அதுக்கும் மேல அபிமன்யு நிராயுதபாணியா நிற்கும் போது தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இறுதியா அபிமன்யுவோட உயிர் வதச்சிட்டு இருக்க வேளையில கர்ணன் இதை பார்க்க முடியாம கடைசியா ஒரு அம்பு ஒண்ண விடுத்து அபிமன்யுவை வதைக்கிறாரு. அத்தோட அபிமன்யுவை கட்டி தழுவி, இந்த போர்ல ஜெயிச்சது நானோ அர்ஜுனனோ இல்ல, மாவீரனான நீதான் இந்த போர்ல வெற்றி பெற்றிருக்கன்னு சொல்லி சொல்றாரு. அபிமன்யுவும் இன்முகத்தோட இந்த உலகத்தை விட்டு பிரியறாரு. அபிமன்யுவை சூழ்ச்சி புரிஞ்சு வதைச்சதால பாண்டவர்கள் கடும் கோபத்தோட இருக்காங்க. அதனால கிருஷ்ணர் பீமனோட புதல்வனான கடோத்கஜனை வரவழைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம்.